சராப்தீன் ப்ரோ வாங்க, வணக்கம். ஹாய் அக்கா, I am first like, first comment. Thank you, thank you bro, thank you. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா நல்லா இருக்கீங்களா? ஐயப்பன் சங்கரன் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சராப்தீன் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? கோகுல் தம்பி ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். ஹாய் அக்கா, நலமா அக்கா? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா கோகுல் ப்ரோ? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு உங்களுக்கு? சாப்பிட்டாச்சு அக்கா. ஃபிஷ் குழம்பா? ஓகே ஓகே. நம்ம வீட்லேயும் இன்னைக்கு ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை. இப்போ சப்பாத்தி. சாப்பிட்டேன் அக்கா. சாப்பாடு தானா ஐயப்பன் ப்ரோ? ஓகே ஓகே, பரவாயில்ல. நானும் சாப்பாடு சப்பாத்தி ரெண்டுமே தான் சாப்பிட்டேன் இப்போ. ஒரு சப்பாத்தி கொஞ்சம் சாப்பாடு. ஹாய் அக்கா, டால்க் தெலுங்கு. தெலுங்கா? தெலுங்குல லைவ்ல பேச மாட்டேன் ப்ரோ, சாரி. வேற வேற பேசுங்க.